Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் மாறுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனை யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்வா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் சோபகிருத்த வருஷத்தில் பார்த்தாலேனால் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு மாத கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய பலன் இது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பெரிய நிகழ்ச்சியாக ஒரு மாற்றம் அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் போகிறது பெரிய ஏற்றம். ஏன்னா அதாவது மார்கழி மாதம் நாலாம் தேதி, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சனி பெயர்ச்சி ஆகிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு வந்து இவ்வளவு நாளாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது. அதை தவிர வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. அது எல்லாமே பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. நீங்கள் உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். நீங்கள் எதை தொட்டாலும் வந்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம், அதாவது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது.
இந்த மாதத்தில் வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வந்து செவ்வாயும் புதனும் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடத்துக்கு போகிறதும், செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதும் பெரிய விசேஷம். அதாவது நாலு எட்டு பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்தையும் விழ- விழுறதுனால கண்டிப்பாக வந்து பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிறவங்க, அதாவது இதில் ஆர்ட்ஸ் அந்த மாதிரியான குரூப்பில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து டெக்னிக்கல் அட்வைசர்ஸு, இந்த சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், இந்த ஐடி ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் போயிருக்கு. அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் இருக்கிறதும், புத பகவான் கேந்திரம் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகுது. அதாவது சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக இந்த அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரியான சப்ஜெக்டில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு திடீர் வே வேலை கிடைக்கும். அதில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல்நிலையில் செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதனால் மா மாற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக உங்களுக்கு வரப்போகிறது. நண்பர்கள், மாற்று மதத்தினர் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு இந்த மாதம் போகிறார். அது ஒரு பெரிய ஏற்றம். அதனால் வந்து புதிய கடன், இவ்வளோ நாளாக நீங்கள் கடனுக்கு கஷ்டப்பட்டுன்றது எல்லாமே கிளியர் ஆகிடும். நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை சாதிச்சே முடிப்பீங்க. ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல துர்கிரகங்கள் மறைவு ஸ்தானங்களில் வர்றது விசேஷம். அதுவும் இந்த இந்த மாதம் பார்த்தேன்னா சனி பகவானே ஆறாம் இடத்துல போய் ஆட்சி பெற்று ஆண் சனியாக உட்கார்றதுனால இனிமேலேருந்து நீங்கள் எது செஞ்சீங்கன்னாலும் அதில் வெற்றி உங்களுக்கு தான். யார் எதிர்த்தும் வந்து உங்களை பேசவும் மாட்டாங்க. நீங்கள் செய்கிறது மட்டுமே சரியாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த அளவுக்கு கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் இப்போ வருது. இந்த இப்பொழுதுலேருந்து இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதும், உங்களுடைய ராசிநாதனும் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதும், குரு பார்வையில் இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறார்.
இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வு எதாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து எதிர்பார்ப்பு, அதாவது அடுத்த பார்ட்னரை வந்து ரொம்ப ஜாகிரதையாக அவர் வந்து அவர் போடக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பண வரவு உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு பன்னெண்டை பார்க்கறதுனால திடீர் பணயோகம் வரும். ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப்பு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளியூர் வெளிமாநிலம் கண்டிப்பாக வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதாவது புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்றைக்கு வருதுன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராத்திரி பதினொன்று ஐம்பதுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால ஒரு நாலே கால் மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெல் கொடுங்கோ, அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த பிரத்திங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து நாமக்கல் நரசிம்மர் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.